இது வந்து மிகப்பெரிய ஒரு பின் வருங்காலங்களில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆக இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விரயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சில கிரக நிலைகளை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அதுலேயும் குறிப்பாக மிருகசீஷ நட்சத்திரம் இல்லையா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நீங்கள் விரைய செலவு பண்ணவில்லைன்னா அது வைத்திய செலவு வச்சு விடும். அந்த வைத்திய செலவு வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த விரயத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறது. இந்த மாதம் அந்த மாதிரி இருப்பதால் மிகப்பெரிய செலவுகள் வேணாம், சிறு சிறு செலவுகள் பண்ணுறதுக்கு நன்மை பயக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு வைகாசி மாத பலன்கள். சார், ஏற்கனவே விரயத்தில் இருக்குது சார், எனக்கு விரய குருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இந்த வைகாசி மாதம் வருது, அக்னி நட்சத்திரம் நடக்குது, பள்ளிக்கூடங்கள் திறக்கிறது, விருந்தினர் வருகை, இப்படி செலவு மையமாகவே இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வேறு என்ன சார் சொல்ல போகிறீங்க? கவலைப்படாதீங்க. விரயத்தை சுப விரயமாக மாற்றக்கூடியதுக்கு தான் உங்களுக்கு குரு பகவான் 12ல் இருக்கிறார். குருவை மட்டும் கணக்கில் எடுக்காமல் பாக்கியஸ்தானத்தில் சனி இல்லையா, 9ஆம் இடத்துல சனி, இதெல்லாம் கணக்கில் எடுத்து இந்த மாத கிரக நிலையிலையும் கணக்கில் எடுத்து பிரசனம் பார்த்ததில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய பழைய வண்டிகள் இருந்துச்சுன்னா அதை மாற்றிட்டு புது வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. அடுத்ததாக இப்போ மராமத்து பணி பார்க்கக்கூடியது. இது மராமத்துனா வீடு மாடி கட்டுறேன், அல்லது ஒரு பாத்ரூம் கட்டுறேன், அல்லது ஒரு போர்டிகோ கட்டுறேன், அல்லது ஒரு ஸ்கூட்ரு கார் ஏறுற மாதிரி ஒரு இது கட்டுறேன். இது வந்து விரயம்தான். ஆனால் இதை அமைத்து கொள்வது இன்னும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் இந்த விரயத்தோட விரயமாக உங்களுடைய சேமிப்பை பணமாக சேர்க்காம ஏதாவது உலோகமாக சேருங்க. ஒரு வெள்ளி வாங்கி வைக்கிறது, ஒரு 5 கிராமாவது, அல்லது ஒரு அரை கிராம் தங்கம் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் விரயம். ஆனாலும் கூட இது வந்து மிகப்பெரிய ஒரு பின் வருங்காலங்களில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆக இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விரயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சில கிரக நிலைகளை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அதுலேயும் குறிப்பாக மிருகசீஷ நட்சத்திரம் இல்லையா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நீங்கள் விரய செலவு பண்ணவில்லைன்னா அது வைத்திய செலவு வச்சு விடும். அந்த வைத்திய செலவு வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த விரயத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறது. இந்த மாதம் அந்த மாதிரி இருப்பதால் மிகப்பெரிய செலவுகள் வேணாம், சிறு சிறு செலவுகள் பண்ணுறதுக்கு நன்மை பயக்கும். 15ஆம் தேதிக்கு மேலே, வைகாசி 15க்கு மேலே குளிர்ச்சியான ஸ்தலங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு. 2 நாட்களாக தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிம்மதியான தன்னை மறந்து தூங்கக்கூடிய அமைப்பு.
ஒரு எப்படி மகளுக்கு செய்ய போகிறோமோ, எப்படி இந்த உறவினருக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோமோ தவித்து கொண்டு இருப்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே நேரத்தில் மிகையாக கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பட்சத்தில் அது அத்தியாவசியமாக என்று உணர்ந்து அத்தியாவசியத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையிலையோ பேங்க்லையோ வாங்கும் பொழுது மிதுன ராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அபரிதமான வளர்ச்சியையும் தனக்கு ஏற்படக்கூடிய வைத்திய செலவுலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. முடிந்தால் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஒரு முறையாவது பிளட்டு டொனேஷன் பண்ணுவது, அந்த இரத்த வங்கிக்கு போய் அல்லது தெரிஞ்சவங்களுக்கு இரத்த தானம் கொடுப்பது மேலும் சுப பலனை கொடுக்கும். இந்த மிதுன ராசியில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் இந்த மாம்பழ விநாயகரை இந்த தடவை வணங்கிட்டு வர்றது மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்ததாக பெண்களுக்கு திட்டத்தட்ட ஆண்களுக்கு சொன்னது எல்லாம் பொருந்துமே தவிர, ஆனால் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு 2 கிராமில் தோடு எடுப்போம்னா 4 கிராமுக்கு மனசு போகும், அதை எதையாவது பெரட்ட சொல்லும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். அதனால் ஆடம்பரத்தை குறைப்பதற்கு மனதை கட்டுப்படுத்துங்கள், மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை நிறைந்துவிடும் என்பதை உணர்ந்து தன்னுடைய விரயஸ்தானமாக இருந்தாலும் தனக்கு உதவுவதற்கும் வாங்கி கொடுப்பதற்கும் நிறைய உதவிகரம் நீட்டக்கூடிய அண்ணன், அக்கா, தங்கச்சி அல்லது கணவர், பிள்ளைகள் இப்படி எல்லாரும் இருந்தாலும் கூட அவசரப்படாதீங்க. அதே போல் பெண்களுக்கு குறிப்பாக நெடு நாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது விமோசனம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அது குறிப்பாக மிருகசீஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் சமீப காலமாகவே வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஒரு செவ்வாய்க்கிழமை அறையில் இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு மாவிளக்கு போட்டால் இனி நிரந்தரமாக அந்த மேனோபஸ் ப்ராப்ளம், மென்சஸ் ப்ராப்ளம் அல்லது வயிறு ஊதுகிறது அல்லது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறுல குறிப்பாக மிருகசீஷம் திருவாதிரையில் அவஸ்தைப்படுறவங்களுக்கெல்லாம் விமோசனம் கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம். மேலும் இது சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் தேவைப்படுமானால் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொள்வது மிதுன ராசியில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் மேலும் சுப பலன்களை கொடுக்கும். இது பொது பலன் தான் அது. அப்போது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணியருக்கு படிப்பில் ஒரு மிகப்பெரிய சமீப காலமாகவே ஒரு மந்த நிலையில் இருந்த நீங்கள் எப்படியோ பாஸ் ஆகி எப்படியோ மார்க் வந்துட்டேன்னு சொன்னவங்க இனிமேல் உங்களுக்கே ஒரு புது உத்வேகம் வந்து இந்த இப்போ ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் படிப்பில் மிக ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய அமைப்பை இந்த வைகாசி மாதம் ஏற்படுத்துது. அதுக்கு உங்கள் குலதெய்வ வழிபாடை கூட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினைத்த படிப்பெல்லாம் அமையலைன்னா கூட உங்களுக்கு பிடித்தமான படிப்பு அமைஞ்சு உங்களுக்கு பிடித்தமான பள்ளிக்கூடம் அமைந்து அதில் நீங்கள் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அடித்தளம் இருக்கக்கூடிய மாதமாக இருப்பதனால் மாணவ மணிகள் பயன்படுத்தி கொடுங்க. இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுபிட்சம் நிறைஞ்சதாக இருக்கும். தாய் மாமாவுக்கு ரொம்ப உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ அந்த மிதுன ராசியில் இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள் அத்தனை பேர்த்துக்கும் அதி அற்புதம்.
இந்த குழந்தைகள் இந்த மாதம் இயற்கையாக பிறக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம்லாம் காலதாமத திருமணம் அல்லது திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு டெலிவரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் டெலிவரி ஆயிரும். அல்லது இப்போ குழந்தையே இல்லாதவங்களுக்கு குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கும். IVRS IPS test பண்ணுறவங்களுக்குலாம் அது ஃபார்ம் ஆகி குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால ஏற்கனவே தோல்வியில் இருந்தவங்களாம் இந்த தடவை திருப்பி முயற்சி பண்ணிங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதத்தில் பொது பொருளாதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சேமிப்புத்தன்மை குறையக்கூடிய அமைப்பாக இருக்குது. அந்த சேமிப்புக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையை தவிர்த்து உங்கள் வீட்டிலே சிறு சிறு காசுகளையும் சில்லறை பணங்களையும் சேர்த்து கொண்டே வைத்தால் நீர் தான் நீர் சேர்க்கும், பணம் தான் பணத்தை சேர்க்கும்னு சொல்லுவாங்க. இதை பெரும்பாலும் சில்வர் டப்பாவில் போடாமல் வேறு ஏதாவது ஒரு உண்டியல் அப்படின்னு சொல்லக்கூடிய மண் உண்டியல்லையோ அல்லது வேறு ஏதாவது சேர்த்து கொண்டு வரும் பொழுது அந்த காசு மேகும் அபிவிருத்தியை கொடுக்கும். ஏன்னா சில்வர் வந்து ஒரு வகையில் சனீஸ்வரனை குறிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ அந்த பொருளாதாரத்துக்கு, குடும்ப பொருளாதாரத்துக்கு இந்த மாதிரி காசை சேர்த்துட்டு வர்றது சிறப்பு. கூடுதலாக இரண்டாவது திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க அல்லது கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க, மனசு மட்டும் பேச முடியாதவங்களாம் நாம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயமான திருவிடைக்கழி சென்று நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும், சார் நான் நிறையா விட்டு விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் சார், என்னை விட்டுட்டாருன்னு சொல்கிறாருங்களா, அந்த தன்மையை மாற்றக்கூடிய அமைப்பும். அதே போல் இரண்டாவது திருமணம் ஒரு குழந்தை இருந்தாலும் சரி அதை புரிந்து கொண்டு கடைசி முடிய உன்னுடன் வாழ்க்கை நடத்தக்கூடிய அதி அற்புதமான கணவன் மனைவியை இணைக்கக்கூடிய மாதமாக, அதாவது இணைக்கக்கூடிய மாதம்னா இப்போ திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அதி அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்வதனால அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆக மிதுன ராசிக்கு இந்த வைகாசி மாதம் எல்லா வகையிலும் ஏற்றம் பெறக்கூடிய மாதமாக இருந்தாலும் தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்வது, வீட்டில் நாணயங்களை சேர்த்து வைப்பது, குளிர்ச்சியான ஸ்தலங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, அந்த குழந்தைகளுக்கு கண்மணிகளுக்கு படிப்பில் புது உத்வேகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதி அற்புதமான அதுவும் தாய் மாமனுக்கு யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. கூடுதலாக இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. புதிய வைக்கினி நட்சத்திரம் இருக்கே சார் அப்படின்னா இந்த குழந்தை ஸ்தானம்னா ஏற்கனவே உள்ளது, இப்போ புதுசாக உருவாகக்கூடிய அமைப்பு கிடையாது. அப்படியே இப்போ புதிதாக 2 நாட்களாக குழந்தை இல்லாமல் இப்போ குழந்தை பிறந்தாலும் நீங்கள் குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஏன்னா சித்திரையில் பிறந்த குழந்தை ஆகாது என்கிறதை மரங்கள். உங்களுடைய குலதெய்வமும் அண்ணாமலையாரும் நெடு நாட்களாக குரு பகவானும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுப்பதால் அதை மனதால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதில் இருக்கக்கூடிய முதியவர்கள் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் தாக்கம் இருப்பதால் எதிலும் சற்று கவனமாக இருப்பது கூடுதல் நன்மை பயக்கும். போதுமான ஓய்வும் வெயிலில் செல்லாமல் இருப்பது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு கவனம் என்பதை உணர்த்தக்கூடிய அதி அற்புதமான மாதம். ஏன்னா அதி அற்புதமானம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொன்னதை கடைப்பிடிச்சிங்கன்னா வேறு விரைய செலவு அவஸ்தையில் இருக்காது அப்படிங்கிறக்காக அந்த அதி அற்புதமானு சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.
இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து 10 நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது, இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வில் சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும், கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.